வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம tnpsc வந்து பார்த்திங்கன்னா 16 மகாஜனபதங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கும். அது வந்து ஹிஸ்ட்ரி சப்ஜெக்டில் வரும். ஹிஸ்ட்ரி சப்ஜெக்ட் வந்து வீடியோஸில் இருக்கும். அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். அப்போ தான் வந்து இது எங்கே இருக்குது அப்படின்றது கரெக்டாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது முன்னாடி வந்து ஏகப்பட்ட டிப்ஸ் போட்டிருக்கோம். ஸோ அந்த டிப்ஸையும் வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து ஷார்ட்கட் மூலமாக எப்படி நிறைய விஷயங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து அப்டேட் பண்ணிருக்கோம். ஸோ இப்போ வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நம்ம 16 மகாஜனபதங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஈஸியான வழி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வழங்கி கொண்டு என் சிவகுமார், வழங்குவது வந்து பார்த்தீங்கன்னா tnpsc Spark YouTube channel. இன்றைய திருக்குறள் பார்ப்போம். பெருமவற்றுள் யாமறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேரல்ல பிற. இதோடைய தெளிவுரை வந்து பார்த்தீங்கன்னா அறிவில் சிறந்த நல்ல பிள்ளைகளை விட இல்வாழ்க்கையில் சிறந்த பேறு வேறு எதுவும் இல்லை. அதாவது இது இங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா இதான் வந்து மகாஜனபதங்கள். இது வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து வரும். ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரி வந்து அந்த ஃபுல் வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எந்த இடத்துல இருக்குன்னு தெரியும். ஸோ இந்த மகாஜனபதங்கள் 16 வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மோஸ்ட்டாக வந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. கொடுத்துட்டு இது வருமா வராதா அப்படின்னு கேட்பாங்க. பட் இது ஃபுல்லாமே வந்து பாருங்கள் என்னென்ன பேர் இருக்குன்னு சொல்லிட்டு 16. இப்போ வந்து ஃபஸ்ட்டு 16 மகாஜனபதங்கள்னு பார்ப்போம். ஒன்று வந்து அங்கம், மகதம், கோசலம், காசி, வஜ்ஜி, மல்லம், கேதி, வத்சம், குரு, பாஞ்சாலம், மத்சியம், சூரசேனம், அஸ்மகம், அவந்தி, காந்தாரம், காம்போஜம். இது மாதிரி 16 இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்லாம் ஈஸியாக இருக்குது, சில பேர்லாம் கஷ்டமாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், 1 2 3 4 5. இந்த 5 வாக்கியத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். நம்மளால் வந்து ஈஸியாக வந்து இந்த ஜனபதங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அவசியம் கிடையாது. சும்மா கொஞ்சம் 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 மட்டும் நம்ம வந்து இந்த பேர்லாம் தெரிஞ்சிருக்கணும், சரியா? ஸோ இப்போ வந்து என்னென்ன வார்த்தைன்னு பார்ப்போம். இது வந்து ரொம்ப ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக தெரியும். பட் இதை வந்து நீங்கள் 2-3 தடவை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா ஸோ உங்களால் ஈஸியாக வந்து இந்த 16ஐயும் வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். அதே மாதிரி 16 வந்து எங்கே இருக்குது அந்த மாதிரியான விஷயங்களும் வந்து உங்களுக்கு கரெக்டாக தெரியும், சரியா? சரி, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா அசுர சேனை பாஞ்சாலம் சென்றது. அடுத்தது அவந்திகா அஸ்வத்தை அங்கும் இங்கும் எடுத்து சென்றாள். அஸ்வம்னா குதிரைன்னு அர்த்தம், சரியா? அந்த காலத்தில் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்புறம் மகதத்தில் மத்துக்கட்டையில் மல்யுத்தம் நடந்தது. அப்புறம் பஜ்ஜி என் வசம் உள்ளது. காந்தார அரசின் குரு கோசலன் காசிக்கு கம்போஜம் சென்ற செய்தி வெளியானது, சரியா? ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வார்த்தை. ஸோ இது மூலமாக நம்ம வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதாவது இங்கே ரெட் கலரில் வந்து நான் வந்து இங்கே ஸ்பான் மாற்றிருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் வந்து உங்களுக்கு எப்படி வந்து இது பண்ணுறது அப்படின்றது, எப்படி வந்து அந்த பேரை கண்டுபிடிக்கிறதுன்றது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அசுர சேனை பாஞ்சாலம் சென்றது. இங்கே வந்து என்ன போட்டிருக்கு, சூரசேனை, அசுர சேனை. இங்கே நம்ம என்ன பண்ணுவோன்னு சூர சேனைன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை சேனம் மாற்றிக்கணும்.
சூரசேனம் மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டிங்கன்னா நமக்கு ஒன்று வந்து தெரிஞ்சிச்சு. அப்புறம் பாஞ்சாலம். ஸோ நமக்கு இங்கே பாஞ்சாலமும் இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, 2 பாஞ்சாலம். இப்போ நமக்கு 2 தெரிஞ்சு போச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிள் வார்த்தை தான் நமக்கு 2 தெரிஞ்சு போச்சு, 2 மகாஜனம் தெரிஞ்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவந்திகா அஸ்வத்தை அங்கும் இங்கும் எடுத்து சென்றாள். அவந்தி அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. இந்த அவந்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது? இதோ அவந்தி ஊர் இருக்கா. அடுத்தது அஸ்வம், அஸ் இங்கே 2 வார்த்தை இருக்குது பார்த்தீங்கன்னா, அஸ் மகம்னு மாற்றிக்கணும். அஸ்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா அஸ் மகம்னு மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டு அங்கும் இங்கும் அப்படின்றது பார்த்தீங்களா, ஆ இங்கு அப்படின்றது பார்த்தீங்களா. அங்கும் இங்குமுக்கு நம்ம என்ன பண்ணணும், இங்கே அங்கம், அங்கும் இங்கத்துக்கு அங்கம்னு மாற்றிக்கணும். புரியுதா? இப்போ நமக்கு எத்தனை தெரிஞ்சு போச்சு? 5 தெரிஞ்சு போச்சு. புரியுதா? இன்னும் வந்து நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா மகதத்தில் மத்துக்கட்டையில் மல்யுத்தம் நடந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான இதுவாக இருக்குது, நமக்கு ஓரளவுக்கு ஈஸியாகவே ஞாபகமாக இருக்கும். மகதத்தில் மத்துக்கட்டையில் மல்யுத்தம் நடந்தது. மகதம், மகதத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம், மகதம் இதோ இருக்குது. அப்புறம் மத்துக்கட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மத்சியம் இதோ இருக்குது பாருங்க. இதோ இருக்கு பாருங்க மத்சியம், மத்துக்கட்டையில் மத்சயம், மா இத்திங்க இருக்கா, மத்துக்கட்டையில் நம்ம மத்சயம் அப்படின்னு மாற்றிக்கணும். புரியுதா? அப்புறம் மல்யுத்தம், மல்யுத்தத்துக்கு நம்ம என்ன பண்ணணும், இங்கே பாருங்க மல்லம், மல்யுத்தத்துக்கு மல்லம். சரியா? மல்யுத்தத்துக்கு மல்லம். இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு லா இம் போட்டு சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இங்கே இம் கூட இருக்குது. ஸோ லா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா மல்லம். புரியுதா? அதாவது இப்போ வந்து மல்யுத்தம் நடந்தது. ஸோ இப்போ நமக்கு மகதம், அப்புறம் வந்து மத்சியம், அப்புறம் மல்யுத்தத்துக்கு மல்லம். புரியுதா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜி என் வசம் உள்ளது. ஸோ இது சும்மா வாக்கியம் தான், எப்படின்னா இது மாதிரி காமெடியாக இருந்தால் நம்ம வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். புரியா? பஜ்ஜின்றதை நம்ம என்ன பண்ணணும், பஜ்ஜின்னு மாற்றிக்கணும். வா இதோ இருக்கு பாருங்க, வஜ்ஜி இருக்கா. அப்புறம் வசம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வத்சம் மாற்றிக்கணும். வா இத்து நடுவில் ஆட் பண்ணிக்கணும். சரியா? இதோ இருக்கு பாருங்க வத்சம், வசம வத்சம், இதை வந்து ஆட் பண்ணிக்கணும். புரியுதா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காந்தார அரசின் குரு கோசலன் காசிக்கு காம்போஜம் சென்ற செய்தி வெளியானது. காந்தார அரசு, காந்தாரம், காந்தாரம் இதோ இருக்கு பார்த்தீங்களா, அதான் காந்தாரம். அரசின் குரு, அப்புறம் இங்கே குரு இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் வந்துருச்சு. அப்புறம் கோசலம், கோசலனுக்கு வந்து கோசலம் அப்படின்னு மாற்றிக்கணும். கோசலன் இங்கே பேராக கொடுத்துருக்கேன், குரு பேர் கோசலன், அவர் காசிக்கு காம்போஜம் சென்ற செய்தி வெளியானது. காசி, காசி வந்துருச்சு. அடுத்தது காம்போஜம், இது வந்து பார்த்தீங்கன்னா காம்போஜம். ஸோ இதுக்கு மீனிங் எனக்கு அக்யூரேட்டாக தெரில, பட் ஆனால் வந்து ஏதோ விருந்து போகிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் வந்து காம்போஜம் அப்படின்றது. ஸோ காம்போஜம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. காம்போஜம் சென்ற சேதி, சேதியை கேதின்னு மாற்றிக்கணும்.
சேவை கேவா மாற்றினும், கேதி, அவ்வளோதான். கேதி வெளியானது. இப்போ வந்து பாருங்க, அசுரசேனை பாஞ்சாலம் சென்றது, அவந்திகா அஸ்வத்தை அங்கும் இங்கும் எடுத்து சென்றால், மகதத்தில் மத்துக்கட்டையில் மல்யுத்தம் நடந்தது, பஜ்ஜி என் வசம் உள்ளது, காந்தாரசின் குரு கோசலன் காசிக்கு காம்போஜம் சென்ற செய்தி வெளியானது. ஸோ இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுட்டா போதும், இந்த 16 மகாஜன பதங்கள் அவங்க ஃபிங்கர் டிப்பில் இருக்கும். ஓகேவா? எக்ஸாம்லாம் மோஸ்ட்டாக ஒரு மார்க் 2 மார்க்கில் கேட்பாங்க. கேட்டாங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது எங்கே எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்? ஸோ இங்கே அந்த காம்போஜம், காந்தாரம், குரு அதெல்லாம் எந்தெந்த இடத்துல இருக்குன்றது பார்த்துக்கோங்க. பாஞ்சாலம், கோசலம், மல்லம், வஜ்ஜி, அங்கம், மகதம், காசி, வத்சம், சேதி, அவந்தி, அசுமகம், சூரசேனம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த இடம் 16 மகாஜனபதங்கள் இருக்கிற இடம். சரியா? மேப்பில் பார்க்குறது மூலமாகவும் மேப்பில் வந்து நீங்கள் வந்து ஒரு கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன் மேப்பில் தெரிஞ்சு வச்சுக்கணும்னா திடீர்னு கேட்பாங்க. அதாவது இப்போ காந்தாரம் வந்து எந்த தேசத்தில் இருக்குன்னு அப்படின்னு கேட்பாங்க. இன்றைய காந்தாரம் வந்து எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து வந்து பார்த்திங்கன்னா நிறையா பாகிஸ்தான் அந்த இடத்துலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல இருக்குன்னு ஓரளவு நம்ம கெஸ் பண்ணி வச்சுக்கணும். புரியுதா? அந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சது மூலமாக வந்து நமக்கு வந்து பல பல டைமென்ஷனில் வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். புரியுதா? ஸோ அதனால் வந்து இதெல்லாம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் வந்து இந்த மேப் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். ஓகே, நம்மள இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இதான் நம்ம யூடியூப் சேனல். இதை வந்து ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் பார். இதை வந்து ஒரு டிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன். டிக் பண்ணிங்கன்னா நான் அப்லோட் பண்ணுற வீடியோலாம் உங்கள் மொபைல்லே வந்து அப்லோட் ஆகும். அந்த மொபைலில் வந்து நீங்கள் உங்கள் மெயிலில் வந்து இருக்கணும், உங்கள் ஜிமெயில் ஐடியில் கொடுத்துருக்கணும். அப்போ தான் வந்து அதில் வந்து அப்டேட் ஆகும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். இதான் நம்ம ஃபேஸ்புக் ஐடி. இல்லை ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுங்க. கீப் இன்ட்ரெஸ்ட்டில் இருங்க. ஆல்வேஸ் பி ஹாப்பி, எப்பவுமே சந்தோஷமாக இருங்க. இதான் நம்ம சிம்பிள். அதாவது எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும். மகிழ்ச்சியாக இருந்தால் நமக்கு சக்தி அதிகமாகும். சக்தி அதிகமானதான் நம்முடைய ப்ரிப்பரேஷன் ரொம்ப டாப்பாக இருக்கும். சரியா? மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் இன்னும் நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.